இன்றைக்கி ஆம்ஸ்ட்ராங்கும் அவருடைய மனைவி பொற்கொடி அவங்க ரெண்டு பேரையும் பற்றி தெரிஞ்சிக்காத தகவல் நிறைய பேருக்கு. இவங்களை பற்றி, இவங்க யார், இப்போ தான் சமீபமாக அவர் இறந்ததுக்கப்புறம் தான் அவர் இவ்வளோ பிரபலமானார். அதுக்கு முன்னாடி அவங்க ரெண்டு பேரும் அவங்களுக்குள்ளே இருக்கிற சுவாரஸ்யங்கள் அதுதான் இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். இவர் வந்து பகுஜன் சமாஜ் கட்சியில், தேசிய கட்சி, அதில் தமிழ்நாட்டில் மாநில தலைவராக இருக்கிறாரு. எப்போவுமே இவர் வந்து எங்கே போனாலும் ஒரு இருபது பேர் இருபத்தஞ்சி பேர் அவர் கூட எப்போவுமே ஆளுங்க இருந்துகிட்டே இருப்பாங்க. ஒரு கல்யாண வீட்டுக்கு வந்தால் கூட அவ்வளோ கும்பல் அவரை சுற்றி இருந்துகிட்டே இருக்கும். நானே அதை ஒரு சில இடத்துல அவரை நான் பார்த்துருக்கேன். அந்த அளவுக்கு எப்போவுமே ஒரு பெரிய தமிழ்நாட்டில் இருக்கிற பிரபலமான அரசியல் கட்சி தலைவர்களுக்கு கூட வர கூட்டம் மாதிரி அவர் கூட வருவாங்க. அப்போல்லாம் இவ்வளோ பெரிய ஆள் இவர் அப்படின்றது எனக்கு தெரியலை. ஆனால் அவர் இந்த தேசிய கட்சியில் இருந்ததுனால அவர் எப்போவுமே ஒரு தொண்டர்களோடு அவர் இருந்திருக்கார். அதே மாதிரி அவர் எப்போவுமே தன்னுடைய பாதுகாப்புக்காக சர்வதேச உரிமம் பெற்ற கிட்டத்தட்ட எத்தனையோ லட்ச ரூபா மதிப்பு இருக்கிற இத்தாலியா பெரடாக்கு த்ரீ ஜீரோ த்ரீ டூ அப்படிங்கிற மாடலில் இருக்கிற அந்த துப்பாக்கியை தன்னோட உயிர் பாதுகாப்புக்காக அந்த துப்பாக்கியை எப்போவுமே வச்சுருப்பார். அது மட்டும் இல்லை, இவர் வந்து திருமணம் கொஞ்சம் காலதாமதமாக தான் பண்ணார். தன்னோட உயிருக்கு எதிரிகளால் எப்போவுமே ஆபத்து எப்படியாவது வரும் அப்படின்றது அவருக்கு தெரிஞ்சதுனால திருமணத்தை தள்ளி போட்டே போயிருந்திருக்காரு. இருந்தாலும் அவருடைய ஆம்ஸ்ட்ராங்குடைய அம்மாவும் அப்பாவும் ரொம்ப கேட்டுக்கிட்டதுனால திருமணத்தை செய்தார். பொற்கொடி அப்படிங்கிறவங்கள திருமணம் பண்ணிக்கிட்டார். இந்த பொற்கொடி யார் அப்படின்னா, அவர் வசிக்கிற அந்த பெரம்பூர் பந்தர் கார்டன் தெருவில் திருநாவுக்கரசு அப்படின்னு ஒருத்தர் இருக்கார். அவர் வந்து பாடி ஃபில்டர். அவங்க இப்போ ஆம்ஸ்ட்ராங்குடைய மனைவியினுடைய அப்பா, மாமனார், ஆம்ஸ்ட்ராங்கோட மாமனார். அவர் வந்து பாடி பில்டர். அவர் பாடி பில்டராக இருக்கிறதுனால ரயில்வேல அவருக்கு ரயில்வே கோட்டாவில் வேலை கிடச்சிச்சு. அவர் ரயில்வே ஸ்டாஃபாக இருக்கிறாரு. அது மட்டும் இல்லை, இவங்க இந்த பொற்கொடி வந்து அம்பேத்கரை பின்பற்றுறாங்க, புத்த மதத்தை பின்பற்றுற ஒரு பெண்மணி அவங்க. இவர் நாற்பத்தி நாலு வயசில் தான் திருமணமே பண்ணிக்கிட்டார் ஆம்ஸ்ட்ராங் பொற்கொடியை. கிட்டத்தட்ட இவங்களுக்கு பதினஞ்சு வருஷத்துக்கு மேலே வயசு வித்தியாசம் இருக்கிறதா சொல்கிறாங்க. இவர் இந்த அம்பேத்கர் கொள்கையை ஆம்ஸ்ட்ராங் ரொம்ப தீவிரமாக பின்பற்றுறதுனால இவர் இவரும் அந்த புத்த மதத்துக்கு அவர் உடன்பட்டு புத்த மதத்தின் கொள்கையெல்லாம் பின்பற்றதுனால பெரம்பூரில் ஒரு புத்த மடம் மாதிரி ஒன்று வச்சுருக்கிறாரு. இந்த மடத்தில் தான் அடிக்கடி இந்த பொற்கொடி வந்து அந்த புத் அவங்களும் புத்த மதத்துலேயும் அம்பேத்கர் மேலேயும் ரொம்ப ஈடுபாடு இருக்கிறதுனால அங்கே அடிக்கடி அவங்க வர்றதுனால இவங்க ரெண்டு பேருக்குள்ள ஒரு பழக்கம் ஏற்பட்டு அப்படி அவங்களுடைய திருமண வாழ்க்கை பெரியவர்களால் அப்படியே பேசி முடிவாச்சு. அப்போ இவங்களுக்கு பிறந்த அந்த குழந்தை, நீங்கள் எல்லோரும் அந்த மரணத்தில் பார்த்துருப்பீங்க, அந்த குழந்தை அழுகிறது, அந்த குழந்தைய அவங்க அப்பா இறந்தாங்கன்னு கூட தெரியாமல் அந்த குழந்த இயல்பான ஒரு சூழ்நிலையில் அவ அந்த பாப்பா இருக்கிறத நீங்கள் பார்த்துருப்பீங்க எல்லாருமே. அவங்க அந்த பாப்பாவுக்கு கூட பேர் வந்து அந்த புத்த மதத்தின்படியே அவங்க வச்சுருந்தாங்க. புத்த பூர்ணிமா நிகழ்ச்சின்னு ஒரு நிகழ்ச்சி நடந்துச்சு சென்னைக்கு அவுட் ஆஃபில். அங்கே வந்து இப்போ இவங்களுடைய டெத்துக்கு, ஆம்ஸ்ட்ராங்கோடைய டெத்துக்கு வந்தாங்களே பகுஜன் சமாஜ் கட்சியுடைய தேசிய தலைவர் மாயாவதி, அவங்க உத்தரப்பிரதேசத்தில் முன்னாள் முதலமைச்சராக இருந்தவங்க. அவங்க இங்கே இந்த புத்த பூர்ணிமா நிகழ்ச்சிக்கு வரும்போது தான் இவர் ஆம்ஸ்ட்ராங் அந்த நிகழ்ச்சிக்கு போயிருக்காரு. அங்கே அவருங்க பிள்ளைய அந்த குழந்தைய பேர் வைக்கணும் அப்படின்னு சொன்ன உடனே அவங்க உடனே அந்த குழந்தைக்கு வந்து சாவித்திரி பாய் அப்படின்னு பேர் வச்சுருக்காங்க. அந்த குழந்தைக்கு சாவித்திரி பாய் அப்படின்னு. இந்த சாவித்திரி பாய் என்னென்னா அவங்க தான் இந்தியாவிலே முதல் முதல் பெண் ஆசிரியராக இருந்தவங்க, ஒரு டீச்சர் அவங்க சாவித்திரி பாய். அந்த பேரை தான் அந்த பாப்பாவுக்கு அவங்க வச்சாங்க. பாப்பாவுக்கு பேர் வச்சது அந்த மாயாவதி, உத்தரப்பிரதேச முன்னாள் முதலமைச்சர், பகுஜன் சமாஜ்வாதி கட்சியோட தலைவி அப்படின்னு. அவங்கள குறித்து பார்க்கும்போது நிறைய விஷயங்கள், இந்த விஷயம்லாம் சில விஷயம்லாம் நீங்கள் கேள்விப்பட்டிருக்க மாட்டீங்க. ஒரு சிலர் கேள்விப்பட்டிருப்பீங்க, நண்பர்கள் சொல்லுறத யூடியூப்லலாம் பார்த்து தெரிஞ்சிருப்பீங்க. தெரிஞ்சிக்காத சிலருக்கு தான் இந்த பதிவு. மீண்டும் வேறு ஒரு பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.